வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்னும் பயமுறுத்தி துன்பப்படுத்தி கொலை செய்யும்படி உத்தரவு வாங்கி கொண்டு வருகிற வழியில் இயேசு கிறிஸ்து அவரை தொட்டு, முள்களில் உதைப்பது உனக்கு கடினமா இல்லை ஈஸியா என்று கேட்ட நேரத்தில்தான் அவர் பயந்து திகைத்து போய், இயேசுவே நான் என்ன செய்ய உமக்கு சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்கிறார். இன்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வருகிற அநேக தேவ சித்தத்தை அறியாம தேவன் அழைப்பை பெற்று வருவாங்க. ஆனால் அந்த அழைப்புல தேவ சித்தம் என்ன என்பதை அறியாம ஊழியத்தை செய்து கொண்டு இருப்பார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நான் ஊழியத்துக்கு இந்த பகுதியில் வந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்ன காரியம், இந்த மனிதனுக்கு என் நாமத்தை குறித்து சொல்லு, அதன் நிமித்தம் அவன் உன்னை துன்பப்படுத்துவான், அதன் நிமித்தம் அந்த மனிதன் உனக்கு விரோதமாக எழும்புவான், உனக்கு விரோதமாக பொய்யாக சொல்லுவான், உனக்கு விரோதமாக மந்திரங்களை செய்வான், உன்னை அழிக்கணும்னு பார்ப்பான், உன்னை என்ன வேணாலும் செய்ய பார்ப்பான். நீ அவனுக்கு என் நாமத்தை சொன்னதினால், அவன் குடும்பத்துக்கு நீ என் நாமத்தை சொன்னதினால், அவங்க குடும்பத்தை என்னுடைய ரட்சிப்பின் வழியில நடத்தியதினால் நீ அநேக பாடுகளை படுவாய் என்று தேவன் சொன்னார். நான் உடனே முடியாத ஆண்டவரே என்று சொன்னபோது, இன்னைக்கு நீ அவர்களுக்கு சொல்லவில்லை என்றால் நான் ரட்சிப்பை வேற வழியாக கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு தேவன் சொன்ன உடனே, நான் உடனே தேவன் என் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து சொன்னது நிமித்தம் அநேக பாடுகள், அநேக கஷ்டங்களை இந்நாள் வரைக்கும் அநேக பலிகள், பொய்யான காரியங்களை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஊழியங்கிறது, தேவ சித்தங்கிறது வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு சட்டி பானையை கழுவிக்கிட்டும் சோறு ஆக்கிக்கிட்டும் ஃபோனில் ஜபம் பண்ணிக்கொண்டும் இருக்கிறது மாத்திரம் தேவ சித்தம் அல்ல. வெளியில கிளம்பி போய் ஆண்டவர் சொல்றதை சொல். ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் எனக்கு சீசராக்குங்கள் தான் என்று சொல்லியிருக்கிறார். சும்மா வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு ஊழியம் செய்கிற ஊழியக்காரங்களை குறை சொல்றது இல்லை. ஊழியம் வந்து செஞ்சுப்பா. அன்னைக்கு நான் ஆண்டவருக்காக சொன்னதினால பல பாடுகள் பட்டந்தான்.
ஊழியம் வரைக்கும் ஸ்ட்ரகிள் ஆனது தான். ஆனால் இன்னைக்கு புதிய புதிய ஆத்துமாக்களை தேவனே நான் அறியாத இடங்களில் எழுப்பி கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் அன்று அவர் விரும்பினபடி அவர் சித்தத்தை செய்ததினால், அன்று அவருடைய சித்தத்தை செய்ததினால் அந்த மனுஷன் போலீஸை எழுப்பி விட்டான். எழுப்பி விட்டு அந்த போலீஸ் எனக்கு விரோதமாக செயல்படும் பொழுது தேவன் சொன்னது என்னென்றால், நீ என் மகன். ஏன் ஆண்டவரே இந்த கஷ்டத்திலையும் இப்படி சொல்றீங்கன்னு? என் சித்தத்தை செய்தவன் என் மகன் தான் என்று சொன்னான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு விரோதமாகவும் ஊழியக்காரனுக்கு விரோதமாகவும் எழும்பி பொய்யாக பரவி கொண்டு பொய்யாக செய்து கொண்டு அந்த ஊழியக்காரர் கண்ணீர்ல நீ சந்தோஷப்பட்டு கொண்டு இயேசு என் அப்பா, என் இயேசு என் அப்பான்னு சொல்லி கொண்டு இருப்பாய் என்றால், நீ இயேசு என் அப்பா, என் இயேசு என் அப்பான்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். பைபிள் அழகாக போட்டிருக்குது, என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று சொல்லுகிறவன் அல்ல, பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆம், எனக்கு பிரியமானவர், என்னது பிதாவின் சித்தம்? ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவதே பிதாவின் சித்தம். சோறு குழம்பு ஆக்கி கொண்டும் சும்மா வீட்டுக்குள்ள வெட்டியா இருந்து கொண்டும் 3 வேளையும் சாப்பிட்டுட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது மாத்திரம்தான் அல்ல பிதாவின் சித்தம். ஒருவனும் கெட்டு போகக்கூடாது, வெளியில வரணும், இயேசுவின் நாமத்தை சொல்லணும். நாங்களாம் சின்ன வயதுல இருந்து, சிறு வயதுலேருந்து, 10 படிக்கிறதுல இருந்து சிறுவர் ஊழியம், வாலிபர் ஊழியம், எல்லாம் கைப்பிரதி ஊழியம், எல்லா ஊழியங்களும் செய்ததுனால தான் இன்னைக்கு தேவன் எங்களை உயர்த்துறார். கஷ்டப்பட்டனால தான், அவமானங்கள் நிந்தனைகள் பட்டனால தான் இன்னைக்கு போகிற இடங்களெல்லாம் தேவன் உயர்த்துறார். ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்குது, ஜெபிக்கும் பொழுது வியாதிகள் மாறுது, ஜெபிக்கும் பொழுது பிசாசுகள் அலறி கொண்டு போகுது. ஒரு காரியத்தை நீ முன்னாடி எடுத்து வச்சு பிதாவின் சித்தத்தை செய்யறதுக்கு அர்ப்பணிக்கும் போதுதான் உன் பிதா, உன் தேவன், உன் இயேசு கிறிஸ்து அவர் உன்னை நடத்துவார். ஆமா, சும்மா இருந்துக்கிட்டு ஊழியக்காரங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி நீ வேதத்தை தூக்க தேவையே கிடையாது. அதனால பவுல் எப்படி சொன்னாரோ, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீ சித்தமாக வைத்திருக்கிறீர், போப்பா அந்த இடத்துக்கு போன்னு சொன்னார். ஒருத்தன் வந்து உனக்கு ஜெபம் பண்ணுவான் போன்னு சொன்னார். அதே மாதிரி அனனியா வந்து ஜெபம் பண்ணார். கண்கள்ல இருந்து செதில் வெளியே போனது, பரிசுத்தாவினால் நிரம்பினார். அதன் பின்பு அவர் காத்திருந்தார். அதன் பின்பு தான் பரிசுத்த ஆவியானவர் பவுலை பிரித்து விடுங்க என்னோட ஊழியத்துக்குன்னு சொன்னாங்க. உடனே பிரித்து விட்டாங்க. இயேசுக்காக, தேவனுடைய நாம மகிமைக்காக அநேக பாடுகள் கஷ்டங்களை பட்டு தான் இன்னைக்கு அந்த சுவிசேஷ ஊழியத்தை பரப்புனார். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவரின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கணும். ஆமென். சும்மா ஊழியக்காரங்களை குறை சொல்லி கொண்டு இருப்பது அல்ல தேவ சித்தம். தேவ சித்தம் ஒரு ஊழியக்காரன் எப்படிப்பட்டவன்னு நீ அறிஞ்சு அவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு ஆராய்வது அல்ல தேவ சித்தம்.
ஒருத்தனுக்கு கஷ்டம் வருது, ஒருத்தனுக்கு பாடு வருது, ஒரு ஊழியக்காரனுக்கு உபத்திரம் வருதுன்னா அவன் பாவத்துல விழுந்ததினால அல்ல, அவனோட தேவன் இருப்பதினால தான். அப்போ பவுலுக்கு கஷ்டம் வந்துச்சு, உபத்திரம் வந்துச்சு, பாடுகள் வந்துச்சு, வேதனை வந்துச்சு, கண்ணீர் வந்துச்சு. பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல், அது மாத்திரமில்ல பேதுரு, 12 சீசர்கள், அது மாத்திரமில்ல இந்த காலத்துல ஊழியம் செய்து உயர்ந்திருக்கிற ஊழியக்காரங்களுக்கு கஷ்டம், பாடு, வேதனை வந்தனால தான் உயர்ந்தார்கள். அவங்கெல்லாம் பாவம் செய்ததினால தானா? இல்லப்பா. சோதனை வரும். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், முடிவில் விளங்கும். அல்லேலூயா. அதனால குறை சொல்றதை நிறுத்திட்டு தேவ சித்தம் என்னன்னு நீ அறி, அதுக்கப்புறம் நீ எங்களுக்கு போதி. அதனால் இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். குறை சொல்லி கொண்டு இருக்கலாம், தேவையில்லாத காரியங்களை சொல்லி கொண்டு இருக்கலாம், அல்லது தேவனுடைய சித்தத்தை அறியாமல் இருக்கலாம். அந்த மொத நீ அறிந்து மொத நீ ஊழியம் செய். ஃபோனை நோண்டிக்கிட்டு ஃபோனில் ஜெபம் பண்ணுறதும் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு சோறு ஆக்குறது மட்டும் இல்லை உனக்கு ஊழியம். தேவன் உன்னை எதுக்கு இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தாரோ அதை செய். அதுதான் தேவன் விரும்பும் ஊழியம். ஆமாம், வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஏசு என் அப்பா, ஏசு என் அப்பான்னு சொல்லிட்டு ஊழியக்காரனுக்கு விரோதமாக செயல்படுவது அல்ல. ஊழியக்காரனை கண்ணீர் வடிக்க வச்சுட்டு வேடிக்கை பார்த்து அதில் சந்தோஷப்பட்டு நீயும் உன் பிள்ளைகளும் சந்தோஷமா இருப்பதல்ல ஊழியம். பிதாவின் சித்தம். இயேசு உன் அப்பானா உன் அப்பா என்ன செய்வாரோ அதைத்தான் நீ செய்வ. உன் அப்பா அவர் பிள்ளைகளை பாதுகாப்பது போல தான் உன் அப்பா எப்படி ஊழியக்காரர்களை பாதுகாக்கிறாரோ அதே போல தான் நீயும் பாதுகாப்பாய். ஆமாம், அதை விட்டுட்டு சும்மா வாயில வடை சுடுறதை விட்டுட்டு தேவனின் சித்தத்தை செய்யுங்க. ஒருவேளை இவ்வளோ நாள் வரைக்கும் செய்யாமல் இருக்கலாம். ஆண்டவரே உம் சித்தம் செய்ய நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா தெய்வ சித்தம் செய்யாமல் இருப்பதே பாவம். ஏனென்றால் நியாயப்பிரமாணத்தையே மீறுவதற்கு அது சமம். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.